ஆனால் இன்னைக்கு யாரும் போய் நம்மளால போய் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது. இதே மாதிரி ஒவ்வொன்றும் அழிந்து போயிடும். அன்னைக்கு இது போயிட்டு வந்தாலும் சொன்னாங்க, இந்த நம்ம இருக்கக்கூடிய அந்த பதிமலை, அந்த பதிமலையில் இருக்கக்கூடிய ஓவியங்களுக்கு மேல நம்முடைய கைவண்ணங்களை எல்லாம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய வகையில் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் நம்முடைய தொன்மை இருக்கின்றது. இதையெல்லாம் நம்ம முதல்ல நாம அதனுடைய தொன்மையினுடைய உயர்வை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்புறம் அந்த தொன்மையாக இருக்கக்கூடிய இடங்கள் எது என்று அடையாளம் காண வேண்டும், பாதுகாக்க முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு பின்னதாக இதை மற்ற கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்குண்டான வகையிலே தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன, வசதிகள் இருக்கின்றன. இவற்றின் மூலமாக உலகுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தொடங்கப்பட்டிருப்பதுதான் இந்த தொல்லியல் வகுப்பு என்பது. முதல்ல நமக்கு அதை விதையை விதைச்சு அதை நல்ல முறையில வளர்த்தி அதில் விளையக்கூடிய அந்த விளைச்சலை உலகெங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில அந்த வகுப்பு அமைய வேண்டும். நாம் ஏதோ ஒரு சான்றிதழ் தற்போட போதெல்லாம் நாம் ஏதாவது வேலை வாய்ப்புக்கு போனோம்னா அதுக்கு தொடங்கிறது அப்படின்னு இருக்கக்கூடாது. அதுக்கு மேல இதுல நமக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டு எப்படி இங்க சாதனையாளர்களாக பல்வேறு துறையை சேர்ந்தவர்கள், பல்வேறு சூழலிலே இருந்து வளர்ந்தவர்கள் இன்று ஒருமுகப்பட்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்களோ நம்முடைய பயணம் இருக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த மனித சமுதாயம் பயன்பெற வேண்டும். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி அந்த மீட்டு உருவாக்கம் வேண்டும். அந்த காலத்துல செஞ்சிருக்காங்க, ஏதோ பார்த்தா அதோட சரி, இது பானை, இது அங்கே இருக்கக்கூடிய சின்ன லோக சின்னம் அப்படின்னு நினைக்காம அதனுடைய நுட்பங்களை கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த தொழில்நுட்பம் அந்த காலத்துல அவனுக்கு எப்படி கிடைச்சது, அதை எப்படி கொண்டு வருவது, இத்தனை வருஷமாகியும் அந்த ஓவியம் எல்லாம் என்ன இருக்குதுன்னா அதில் என்னென்ன வகையான வேதியியல் பொருட்கள் இருக்கின்றன, அதை எப்படி மீட்டு கொண்டு வருவது, இது மாதிரியான விரிவுபட்ட சிந்தனை கொண்டு சேரும். இது தமிழ் மன்றம் அப்படின்னு சொன்னோம்னா வணிகர் மாணவர்கள் உட்கார்ந்துருக்காங்கன்னா சரி, ஏதோ இலக்கியத்தை சேவிப்பதோடு மட்டுமல்ல, அதுக்கு மேல எப்படி இந்த வாணிகம் நடைபெற்றது, உலகத்துக்கே மிகப்பெரிய அளவில் ரோமானியருடைய வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய காசுகள் இங்கே சிதறி கிடக்கின்றன. அது போலுவாம்பட்டியா இருந்தாலும், பேரூரா இருந்தாலும், வெள்ளலூரா இருந்தாலும், இருவூரா இருந்தாலும், கரூராக இருந்தாலும் எல்லா இடங்களிலேயும் இருக்கின்றன என்றால் ஏன் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள், அவருடைய பொருள்கள் என்ன? இப்பெல்லாம் நம்ம படிக்கக்கூடிய அதே மார்க்கெட்டிங்கை பற்றி நம்ம படிக்கிறோம், அப்புறம் சேல்ஸினுடைய சிறப்பை பற்றி சொல்றோம். இதை அவர்களோட காலத்துல ஒப்பிட்டு நாம பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆய்வுகளும் உங்களுடைய சிந்தனைகளும் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் நல்ல ஒரு வகுப்பினை அவர்கள் தொடங்குகின்றார்கள். இந்த ரெண்டும் இன்று தொடங்கப்பட்டிருப்பது பெருமைக்குரியது. இதை சாதனையுடையதாக மாற்றுவது உங்களுடைய கையிலே இருக்கின்றது. நீங்கள் மகிழ்ந்து வெற்றி பெற இறைவனுடைய திருவருளை வேண்டி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம்.
தமிழ் மன்றத்தின் சீர்மைகளையும் தொல்லியலின் செம்மைகளையும் எடுத்துரைத்து அருளுரை வழங்கி வாழ்த்திய எந்தை குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளுக்கு நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்கின்றோம். அடுத்த நிகழ்வாக புகைப்படம் எடுக்கும் நிகழ்வு. தமிழ்துறை பேராசிரியர்களையும் தமிழ் மன்ற பொறுப்பாளர்களையும் மற்றும் வகுப்பு உறுப்பினர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
எதுக்கு போஸ்ட் தான்டா போகுது லைவ். போய் போடா. ஏய், என்னடா இதால? ஏய். ஸோ ஏன்டா ஜியோ டேக்ல எடுக்கிறியா, நார்மல் எடுக்கிறியா? ஜியோ டேக். நீ எடுத்துக்கோ. டிஸ்டர்பன்ஸ்.
தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ப. சங்கீதா அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். தித்திக்கும் தெல்லமிழ்தாய் தெல்லமிழ்தின் மேலான முத்திக்கனியே முத்தமிழே உனக்கு முதல் வணக்கம். தோன்றா துணையாக இங்கு எழுந்தருளி இருந்து நமக்கெல்லாம் அருள் நிறைவித்த 24ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களுக்கு இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்றேன். அடுத்ததாக 25ஆம் பட்ட குருமகா சன்னிதானங்கள் இங்கு எழுந்தருளி இருந்து மன்றங்களை தொடங்கி வைத்து நல்ல வாழ்த்துரை வழங்கி இன்றைய நிகழ்வுகள் எல்லாம் சீரோடும் செம்மையோடும் நடைபெற வேண்டும் என்று அருளாசி வழங்கி இருக்கின்றார்கள். அடிகள் பெருந்தகை அவர்களுக்கும் மனம் நிறைந்த நன்றி மலர்களை அவருடைய பாதத்திற்கு வழங்குகின்றேன். அடுத்ததாக அணிகாஞ்சி தமிழ் மன்றம். அணிகாஞ்சி தமிழ் மன்றம் ஏற்கனவே படித்த எல்லாத்துக்குமே நல்ல வகையில் அறிமுகமாயிருக்கும். ஒவ்வொரு வாரமும் அணிகாஞ்சி தமிழ் மன்றத்தின் வாயிலாக நிறைய நிகழ்வுகள்லாம் நடத்திட்டு இருந்தோம். அந்த அணிகாஞ்சி அப்படிங்கிற பெயருக்கு அன்றிலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம நிறைய விளக்கம் சொல்லிட்டே இருக்கிறோம். வரலாற்று பழமை வாய்ந்த அந்த சொல்லை நமக்கு 25ஆம் பட்ட குருமகா சன்னிதானங்கள் எடுத்து கொடுத்தார்கள். இதுக்கு முன்னாடி தமிழ் மன்றத்துக்கு என்னென்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல சொல் அமையவே இல்லை. ஆனா குருமகா சன்னிதானங்கள் கொஞ்ச நேரத்துல, அதாவது மிக விரைந்து அந்த ஒரு நாள்ல எடுத்து கொடுத்தாங்க. அந்த பெயர் தொடங்கிய நாளிலிருந்து சிறப்போடு செயல்பட்டு வருகின்றது. இன்னொரு விளக்கம் இங்க சொல்றேன். நாங்க படிக்கும் போது பேராசிரியர் அவர்கள் ஒரு விளக்கம் சொன்னாங்க. காஞ்சி அணி காஞ்சி காஞ்சி அப்படிங்கிறது என்னன்னு இப்ப வரைக்கும் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஒரு நதி, நதியில எதெல்லாம் கலக்கும் அப்படின்னா முந்தைய காலகட்டங்கள்ல கோயில்ல இருக்கக்கூடிய அபிஷேகம், நீர், ஏதாவது புனிதமான பொருட்களை எல்லாம் நதிகள்ல கொண்டு போய் விழக்கூடிய வழக்கம் இருந்தது. ஆனா அந்த வழக்கம் வந்து இப்போ மாறி போய்விட்டது. ஏன்னா கழிவுகளை எல்லாம் கொட்டக்கூடிய இடமாக மாறிவிட்டது.
ஆனா முன்னாடி எந்த நிலையில அந்த பூஜை பொருட்கள், முக்கியமான நல்ல மங்கள பொருட்களை எல்லாம் நதிகள்ல கலந்தாங்க. அதாவது கோயில்ல அபிஷேகம் வழிபாடு செய்யக்கூடிய அந்த புனித நீர், பூமாலைகள் அதெல்லாமே இப்போ தலை உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. செடிகளினுடைய இலைகள், அந்த பூக்கள் எல்லாமே அந்த செடிக்கு உரமாக இருக்கும்னு சொல்லி அந்த தலை உரமா போடுவாங்க. அந்த மாதிரி கோயில்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த நன்னீர், அந்த நதியில் இருக்கக்கூடிய நீர் எல்லாம் எங்க போகும் அப்படின்னா விவசாய விளைநிலங்களுக்கு போகும். அந்த விவசாய விளைநிலங்களுக்கு உரமாக இருக்கின்றது அந்த நதி நீர். அதனாலதான் அந்த மங்களமான புனித நீரை எல்லாம் ஆற்றில் கலக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தி பேராசிரியர் அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி அந்த அணிகாஞ்சி அப்படிங்கிற பேரே நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த அணிகாஞ்சி தமிழ் மன்றத்தின் வாயிலாக எப்படி அந்த புனித நீர் எல்லாம் மற்ற இடங்கள்ல விவசாய நிலங்கள்ல எல்லோரையும் செழிப்படைய செய்ததோ அது போல இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அணிகாஞ்சி தமிழ் மன்றத்துல கலந்துக்கிட்டு உங்களுடைய திறமைகள், அதாவது உனக்கு சில திறமைகள் இருக்குதுன்னு தெரியும், சில திறமைகள் இனிமேல் தான் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது போல அந்த புனித நீர் மாதிரி இங்க இருக்கக்கூடியவர்கள் உங்களை ஒருங்கிணைப்பாங்க. அதுல கலந்துக்கிட்டு நீங்கள் எல்லா இடங்களிலும் எப்படி இந்த நதியை செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் செம்மையாக்கியதோ அது போல நீங்கள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் இதனை அடிப்படையாக கொள்ள வேண்டும் என்ற வகையிலே இந்த ஆண்டு தமிழ் மன்றத்தினை தொடங்கி வைத்து இலக்கியம் காட்டும் வாழ்க்கை என்ற அடிப்படையிலே இலக்கிய மாமணி பேராசிரியர் சூரியகாந்தன் அவர்கள் நமக்கு நல்லதொரு உரையையும் ஆற்றி சிறப்பித்தார்கள். ஐயா அவர்கள் சொல்லும் போது சொர்க்கத்தின் கதவு அப்படின்னு சொன்னாங்க. இங்க சொர்க்கத்தின் கதவு நம்ம கல்லூரி எப்பவுமே மாணவர்களுக்காக திறந்துதான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பேசும்போது கூட ஒரு செய்தி சொன்னாங்க, இங்க படிக்கணும்னு யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருள் இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க கல்வி அறிவு பெற்றுவிட்டு தான் செல்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது நீங்க முடிச்சுட்டு போகும்போது உங்களுக்கு தெரியும் நிறைய சூழல்கள்ல நீங்க எப்படி அந்த ஒவ்வொரு சூழலையும் கண்டிருப்பீங்க அப்படிங்கிறது. அந்த வகையில அணிகாஞ்சி தமிழ் மன்றத்தை இவ்வாண்டு செம்மையான முறையில் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றிய சூரியகாந்தன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தொல்லியல் பற்றின ஆர்வம், ஏன்னா முதலாண்டு வரும்போது ஒவ்வொருத்தருக்கிட்டையும் யாருக்கு என்னென்ன ஆர்வம் இருக்குதுன்னு ஒரு சிலர் தொல்லியல் ஆர்வம் இருக்குதுன்னு மட்டும் சொல்லுவாங்க. ஆனா அது சார்ந்த தேடலோ எதுவும் இருக்காது. ஆனா ரொம்ப ரேரா ஒரு சிலர் மட்டும் அது சார்ந்த தேடல்ல இருப்பாங்க. அவர் அதாவது ஆர்வம் இருக்கக்கூடியவர்களையும் இந்த தொல்லியல் அறிவு பெற்றவர்களாக தொல்லியல் சார் ஆய்வுகளை செம்மைப்படுத்தக்கூடியவர்களாக விளங்க வேண்டும் என்ற வகையிலே பேரூர் அடிகளாரின் நூற்றாண்டு விழா நாளிலே இந்த தொல்லியல் வகுப்பானது தொடங்கப்பட இருக்கின்றது. மிகுந்த மகிழ்வுக்குரியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே பேரூர் அடிகளாரின் நூற்றாண்டு விழாவில் தொல்லியல் வகுப்பில் சேரக்கூடியவர்கள் அதனை முறையாக பயன்படுத்த வேண்டும் என்ற வகையிலே இந்த தொல்லியல் வகுப்பு தொடங்கப்பட்டு இருக்கின்றது. அதில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் முறையான அறிவிப்பினை பயன்படுத்தி கலந்து கொள்ள வேண்டும் என்ற வகையிலே இந்த தொல்லியல் மன்றமும் அந்த ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டிருக்கின்றது. இந்த மன்றம், இந்த தொல்லியல் வகுப்பானது முறையாக நடத்தப்படும். இந்த தொல்லியல் மன்றத்தையும் மரபு அறக்கட்டளையுடைய தலைவர் சுதாகர் நல்லியப்பன் ஐயா அவர்களுக்கும் அருண் யாக்கை மரபு அறக்கட்டளையின் அறங்காவலர் அருண்ராஜா மோகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த நிகழ்வு, அதாவது இந்த தொல்லியல் மன்றம், அணிகாஞ்சி மன்றம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கூறி நெறிப்படுத்தி இன்றைய அணி காஞ்சி தமிழ் மன்றத்தையும் தொல்லியல் வகுப்பினை பற்றிய மிக விரிவான மாணவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அறிமுக உரை ஆற்றிய கல்லூரியினுடைய முதல்வர் பேராசிரியர் முனைவர் க. திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும் நன்றி. மேலும் இந்நிகழ்வில் தொல்லியல் அணிகாஞ்சி தமிழ் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சி. புவனேஸ்வரி அவர்கள் வரவேற்புரையாற்றினார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்நிகழ்விற்கு திருவிளக்கேற்றி சிறப்பித்த துறை பேராசிரியர்கள் மற்றும் நூலகர் முனைவர் அபிராமி அக்கா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்நிகழ்வில் மாணவர்கள், அதாவது மன்ற செயலர்களாகவும் மன்ற உறுப்பினர்களாகவும் பொறுப்பேற்று உறுதிமொழி எடுத்திருக்கின்றீர்கள். அவர்களுடைய அவர்கள் தங்களுடைய பொறுப்பினை எல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி இருக்கின்றார்கள். அந்த மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறைவணக்கம் பாடிய கல்லூரி மாணாக்கருக்கும் மொழி வளர்த்து பாடக்கூடியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்நிகழ்விற்காக மனம், மொழி, மெய்யால் உழைத்திட்ட பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் உள்ள அனைவருக்கும் ஒளி ஒளி அமைப்பு செய்து கொடுத்த மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றியுரை வழங்கிய அக்கா அவர்களுக்கு நன்றி. விழாவின் நிறைவாக மொழி வாழ்த்து.
வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவரும் தானும் உடனே காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தன்கடன் அடியே தாங்குதல் என் கடன் கண் செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.